பூக்கள், பொம்மை, முட்டை, வாழைப்பழத்தோல், சீப்பு, டேப், பீட்சா, சாக்லேட் கவர் இப்படி குப்பையில போட வேண்டியதையெல்லாம் கவர்ச்சி காஸ்டியூமாக மாற்றி பிரபலமானவர்தான் உர்ஃபி ஜாவேத். ஆரம்பத்தில் இதென்ன பைத்தியக்காரத்தனம் என கேட்ட வாயெல்லாம் போக போக உர்ஃபியின் அழகில் மயங்கி என்ன பொண்ணுடா என புகழ் பாடியது. எந்த உடை அணிந்தாலும் அதில் எக்கச்சக்கமான கவர்ச்சிகள் கொட்டி கிடக்கும். இதனால் இளசுகளின் இதயத்தில் கனவு கன்னியாகவே உர்ஃபி ஜாவேத் மாறினார். இப்படி கவர்ச்சி என்ற வார்த்தைக்கு புது அதிகாரமே உருவாக்கிய உர்ஃபி சமீபத்தில் வெளியிட்ட ஒரு வீடியோ பலரையும் அதிர வைத்தது. பார்ப்பதற்கு பளிங்கு சிலை போல ஜொலிக்கும் உர்ஃபி ஜாவேத் உதடுகள் வீங்கி கன்னம் பெருத்து அகோரமாக காட்சியளித்தார். இதனை பார்த்த பலரும் உர்ஃபிக்கு என்ன ஆச்சு என பரபரப்பு கேள்விகளோடு கமெண்ட் பாக்ஸை அதிர வைத்தனர். அதே சந்தேகத்துடன் தான் நாமும் உர்ஃபியின் இன்ஸ்டா பக்கத்தை அலசினோம். அதில்தான் மாடல் அழகியின் முகம் கோரமாக மாறிய கதையின் பின்னணி தெரிந்தது. அசர வைக்கும் அழகு தேவதை உர்ஃபி ஜாவேத் எப்படியாவது பிரபலமாகிவிட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் கண்ணில் கிடைப்பதையெல்லாம் காஸ்டியூமாக மாற்றி கவர்ச்சியாக அணிந்து கொள்வது இவரின் டெம்ப்ளேட். உர்ஃபி நினைத்தது போல அந்த தந்திரம் பலித்துவிட்டது. போட்டோ ஷூட்டில் தொடங்கி பல்வேறு சினிமா நிகழ்ச்சிகளுக்கும் வித்தியாசமாக ஆடைகளை அணிந்து வந்து அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். மாடலிங் போட்டோ ஷூட் மட்டுமின்றி பிரபல தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான பிக் பாஸ் ஷோவில் போட்டியாளராக பங்கு பெற்று ஃபேமஸ் ஆனார். பிரபல ஓடிடி தளத்தில் தனது வாழ்க்கை குறித்த டாக்குமெண்ட்ரி ஷோவையும் வெளியிட்டு நட்சத்திர அந்தஸ்து பெற்றார். சில திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இருபத்தி ஏழு வயதில் ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் ரசிகர் பட்டாளத்துடன் இன்ஸ்டாகிராமில் இன்றியமையாத செலிபிரிட்டியாக மாறிவிட்டார். இந்நிலையில் உதட்டில் ஊசி போட்டு லிப் ஃபில்லரை நீக்கும் வீடியோவை வெளியிட்டு ரசிகர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறார் உர்ஃபி ஜாவேத். மாடலிங் துறையில் கலக்க வேண்டும் என்பதற்காகவும் பாலிவுட்டில் கொடி கட்டி பறக்க வேண்டும் என்பதற்காக வீட்டை விட்டு மும்பைக்கு ஓடி வந்த உர்ஃபி ஜாவேத் தனது பதினெட்டு வயதிலேயே உதட்டில் லிப் ஃபில்லரை போட்டுக் கொண்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அது சரியாக இல்லை என்றும் ஒன்பது ஆண்டுகள் கழித்து அதனை நீக்க முடிவு செய்த உர்ஃபி உதட்டில் ஊசி போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துள்ளார். அதை வீடியோவாக பதிவு செய்து இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் ஷேர் செய்திருந்தார். இந்த வீடியோ பல மில்லியன் பேரை பார்க்க செய்து வைரலானது.
ஆனால் பலரும் அதை கிளினிக்கிற்காக செய்யும் விளம்பரம் என கமெண்ட் அடித்தனர். ஆனால் இரண்டு நாட்களில் உர்ஃபி ஜாவேத்தின் உதடுகள் வீங்கி கன்னம் பெருத்து முகம் சிவந்து உக்கிரமாக மாறியது. அந்த கொடூரமாக தோற்றத்தையும் உர்ஃபி இன்ஸ்டாவில் பதிவிட்டார். அதில் லிப் ஃபில்லரை நீக்கும் போது இப்படி பக்க விளைவுகள் ஏற்படும் என்றும் தெரிவித்திருந்தார். சிறுவயதில் தெரியாமல் செயற்கை அழகை தேடிச் சென்று எனது உதட்டை கெடுத்துக் கொண்டேன். அதனால் இயற்கை அழகுடன் வாழ நல்ல மருத்துவரை சந்தித்து தற்போது லிப் ஃபில்லரை நீக்கிவிட்டேன். விரைவில் புதிய தோற்றத்துடன் கம்பேக் கொடுப்பேன் எனவும் அதில் பதிவிட்டிருந்தார். மேலும் லிப் ஃபில்லருக்கு தான் எதிரி கிடையாது என்றும் நல்ல மருத்துவர்களை தேடி பிடித்து சிகிச்சை செய்யவில்லை என்றால் ஏகப்பட்ட பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் உர்ஃபி தனது சொந்த அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்னர் நடிகை ரைசா வில்சனுக்கும் இப்படி முகம் வீங்கியது குறிப்பிடத்தக்கது. உர்ஃபி ஜாவேத்தின் இந்த கோரமான லிப் ஃபில்லரை நீக்கும் வீடியோவை பார்த்த ரசிகர்கள் ஹீரோயின்கள் ஏன் இப்படி இயற்கை அழகை விட்டுவிட்டு சினிமா மோகத்துக்காக ஏகப்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரிகளை செய்து தங்களது உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கின்றனர் என்கிற கேள்விகளை அடுக்கி வருகின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.